அனைவருக்கும் வணக்கம். வாழிய நலம். இந்த பதிவு உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய குணநலன்கள் எப்படி இருக்கும், தொழில் எப்படி இருக்கும், அவங்களுடைய நேச்சர் என்னங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். உத்திரட்டாதி நட்சத்திரம் அப்படிங்கிறது மீன ராசி மானத்தில், அதாவது கடைசி ராசி மீன ராசி மானத்தில் தன்னுடைய முழுமையான விஷயங்களை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நட்சத்திரம். மீன ராசி அப்படிங்கிறது சுக்கிரனுடைய பரம உச்ச வீடு. அப்போ அதில் சனி பகவான் அப்படின்னு சொல்லும்போது இந்த ரெண்டு காம்பினேஷனுமே வந்து கொஞ்சம் டேஞ்சரான காம்பினேஷன் தான். அப்போ இந்த என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த சுக்கிரன் அப்படிங்கிறது வந்து ஒரு டாம்பிகமாக வாழணும், லக்ஸரியஸாக வாழணும், கௌரவமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய செலவு பண்ணக்கூடிய அமைப்பை கொண்டுள்ளது. சனி எப்போவுமே வந்து என்னென்னா கொஞ்சம் ஸ்டிஞ்சியாக பார்த்து பார்த்து செலவு பண்ணுங்கிற அமைப்பு. ஆனால் அது இருக்கிற இடம் குருவோட வீடு, அதே மாதிரி குரு ஆட்சி பெறக்கூடிய வீடு, சுக்கிரன் வந்து அங்கே உச்சம் பெறக்கூடிய வீடு. அப்போது இந்த சனி பகவான் என்ன பண்ணுவார் அப்படிங்கும்போது தன்னுடைய அந்த சனியினுடைய அந்த தன்மைகளை மாற்றி அந்த ஆடம்பரத்துக்குள்ளே போயிடுறார். ஆடம்பரத்துக்குள்ளே போகிறது மட்டும் இல்லாமல் கௌரவத்துக்காக எதை வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துடுறார். தன்னுடைய கடைசி காசை கூட வந்து ஆடம்பரத்துக்காக செலவு பண்ணிட்டு தேவையான சமயத்தில் காசு இல்லாமல் திண்டாடக்கூடிய அமைப்பை இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க கொடுப்பாங்க. எதையும் ஈஸியாக எடுத்துக்கிறது, பார்த்துக்கலாம், வச்சுக்கலாம் அப்படி. ஒரு துரோகியை கூட மன்னிக்கிற தன்மை அப்படிங்கிறது இவங்களுக்கு தாங்க வரும். ஏன்னா அதனுடைய சீரியஸ்னஸ் எடுத்துக்கிறது இல்லை. அதே மாதிரி எதிரிகளை மன்னிச்சிடுறது, பொறாமை போட்டி அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை, எனக்கு இருக்குது நான் பண்ணுறேன், நான் செலவு பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அலட்சிய போக்குலேயே தன்னை வழிநடத்தி கொண்டு போகக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குது. இளமை வயதில் வந்து சனி தசை அவங்க மீட் பண்ணுறதுனால இளம் வயதில் வந்து கொஞ்சம் நிறைய கஷ்டப்படுவாங்க. இப்போ கேட்டோன்னா ஸ்கூலுக்கு போகிறதுக்கு 2 ட்ரெஸ்ஸாக இருந்துச்சு, துவைச்சி தான் கட்டிட்டு போவோம், சாப்பாடு ஒரு நேரம் தான் சாப்பிடுவோம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து அந்த சனி வந்து தனக்கே உரிய அந்த வறுமையும் கஷ்டத்தையும் இளமை பருவத்தில் கொடுத்துருவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் என்னென்னா சனி திசைக்கு அப்புறம் வந்து அவங்க புதன் திசையை மீட் பண்ணும்போது அறிவு, கலைகள், இலக்கியம், அந்த பேச்சாற்றல், பேச்சின் மூலமாக சம்பாதிக்கிறது, இது எல்லாத்தையும் வந்து இந்த சனி பகவான் கொடுத்துருவார். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தினுடைய அதிபதி சனி இல்லைங்களா? அப்போ இவர் என்னென்ன பாவகங்கள் இருக்கார் அப்படின்னா, மகர ராசிக்கு அதிபதியும் சனி தான். அப்போ மகர ராசி மீன ராசிக்கு 11வது ராசியாக வருது. அப்போ லாபம், மேன்மை, நினைத்ததை சாதிக்கக்கூடியது, கனரக வாகனங்களின் மூலமான வருமானம், எக்ஸ்போர்ட் சம்பந்தமான வருமானங்களை லாபம் ஈட்டுறதுக்கான அமைப்புகள் இருக்குது. அதே மாதிரி 12ஆம் பாவமாக கும்பராசி வருது. அங்கேயும் வந்து சனி தான் வந்து ஆட்சி பெறக்கூடிய அமைப்பு. அப்போ என்ன பண்ணுவாருன்னா, இவர் சம்பாதிச்சதெல்லாம் வந்து தீக்கணும்.
செலவு பண்ணணும், விரயம் பண்ணணும் அப்படிங்கிற அமைப்பு. இதில் குரு பார்வை, சுப கிரகங்களுடைய பார்வைகள் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் சொத்தாக மாற்றி சேஃப்டியாக வச்சுப்பாங்க. இல்லை பாவ கிரகங்களுடைய சேர்க்கை, பாவ கிரகங்களுடைய அமைப்புகள்லாம் சேர்ந்து இருந்தது அப்படின்னு சொன்னால் எல்லாமே வாழ்ந்தோம், கடைசியில் திரும்பி பார்த்தா ஒன்றுமே இல்லைங்கிற மாதிரி ஆயிரும். என்ன அப்படின்னா அந்த மீன ராசிக்கு 3ஆம் பாவகம் அப்படிங்கிறதும் சுக்கிரனுடைய வீடு, 8ஆம் பாவகம் அப்படிங்கிறதும் சுக்கிரனுடைய வீடு. அப்போ எதை நோக்கி நீங்கள் நகர்வீர்கள் அப்படின்னா, அதாவது இந்த உலகின் சிற்றின்பங்களை அனுபவிப்பதில் அதிகப்படியான ஆர்வத்தை காட்டுவதன் மூலமாக தன்னுடைய சொத்துக்களையும் கௌரவத்தையும் இழக்கக்கூடிய அமைப்பு அங்கே இருக்குது. அப்போ ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ரொம்ப குழந்தை மனசாக இருக்கும், போயிடுச்சா பரவாயில்ல, நேற்று நடந்ததை மறந்துடுவாங்க, இன்று புதிதாய் பிறந்தோம் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்து நகர்ந்து போய்கிட்டே இருப்பாங்க. அடுத்தது என்ன, what is next அப்படின்னு சொல்லி ஈஸியாக எடுத்துகிட்டு போகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு எப்பவுமே இருக்கும். மீனராசி அப்படிங்கிறனால என்னென்னா, அந்த சொசைட்டியில் வந்து நிறைய சமூக சேவைகள் பண்ணணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்கும். சம்பாதிச்சதெல்லாம் மற்றவங்களுக்கு கொடுக்கணும், நல்ல விஷயங்களுக்கு பகிர்ந்து கொடுத்து வாழணும் அப்படிங்கிற அமைப்பும் இருக்கும். இதனாலேயே வந்து ஒன்றும் இல்லாமல் போகிறவங்களும் உண்டு. அப்போ இதில் வந்து என்ன அப்படின்னா, குருவோட வீடு அப்படிங்கிறனால குரு தன்னை பற்றியும் கொஞ்சம் யோசிக்கணும் அப்படிங்கிற அமைப்பு, தனக்கான சிஷ்யர்களை உருவாக்கக்கூடிய அமைப்பு, தனக்கான ஃபாலோவர்ஸ் இருக்கிறது, தலைமை குருமார்களாக இருக்கக்கூடிய அமைப்பு, மடங்கள் மடாதிபதிகளாக இருக்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாமே வந்து இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த மீனராசிக்காரங்களுக்கு ரொம்ப கைவரக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கும். அவங்க மனசும் அவங்களுடைய நிலைகளும் அப்படி தான் இருக்கும். நல்ல ஒரு மத்தியம வயசை தாண்டி அந்த சுக்கிரனுடைய திசை வருங்க. சனி திசை வந்து ஒரு 19 வருடம், புதன் திசை வந்து ஒரு 17 வருடம். அதுக்கப்புறமா வந்து வாழ்க்கையில் வந்து நல்லா கற்றுக் கொடுப்பார் கேது. நல்லது கெட்டது, துரோகி, எதிரி எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்து அந்த ஒரு 7 வருடங்கள் வந்து இவங்களை புடம் போட்டு எடுப்பார். இந்த புடம் போட்டு எடுக்கும்போது இந்த கேதுவில் கரெக்டான தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை கொண்டு வந்துட்டாங்கன்னா சுக்கிர தசையில் ஜெயிச்சிருவாங்க. அது சுக்கிரன் உச்சம் பெற்ற வீடாக இருந்தாலும் சரி, 3 8க்குரியவனாக இருந்தாலும் சரி, இது என்ன ஒன்றா இதனுடைய பாசிட்டிவான விஷயங்களை நோக்கி போகும். நிறைய டிராவல் பண்ணுறது, வெளிநாடுகள் போய் சம்பாதிக்கிறது, வெளிநாட்டு தொடர்புகளின் மூலமாக பெரிய பெரிய விஷயங்களை சாதிச்சுக்கக்கூடிய தன்மைகள், எளிமையாக பணம் சம்பாதித்தல், அதாவது ரொம்ப கஷ்டப்பட்டு 10 மணி நேரம் உழைச்சி அப்படிங்கிறது இல்லாமல் 2 ஃபோன் காலில் சம்பாதிச்சிட முடியும், ஒரு அரை மணி நேரத்தில் என்னால் வந்து 1 லட்சம் ரூபாய் சம்பாதிச்சிட முடியும் அப்படிங்கிற மாதிரி எளிமையாக பொருளீட்டக்கூடிய தன்மைகளை எல்லாம் வந்து இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசிக்காரங்க சுக்கிரதசையை மீட் பண்ணும்போது இதெல்லாம் அனுபவிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அப்போ என்னென்னா இவங்களுடைய மனம் இவங்களே அறியாமல் டாம்பிகமான வாழ்க்கையை நோக்கி நகர ஆரம்பிக்கும். அப்புறம் அந்த பழமையான பொருள்கள் இருக்கு இல்லையா, யார்கிட்டையுமே இல்லாத என்கிட்ட இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஆசைகளை கொடுக்கக்கூடியது. அடுத்தவனுக்கு தொல்லை பண்ணாமல் நான் சந்தோஷமாக இருப்பேன்ப்பா அப்படிங்கிற தன்மை அப்படிங்கிறது இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குது. பொறாமையே பட மாட்டாங்க. நான் வளரணும், என்னோட எய்ம் இதுதான், என்னோட எய்மை நோக்கி நான் போயிட்டுருக்கேன் அப்படிங்கிறது இருக்கும். அப்போ இவங்க என்ன மாதிரியான தொழில்களை செய்யலாம், உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் எந்த மாதிரியான தொழில்களை செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, உத்திரட்டாதி நட்சத்திரத்தினுடைய முதல் பாதம் சிம்ம ராசி மானத்தில் விழும். அப்போ சிம்மம் அப்படிங்கிறது சூரியனோட வீடு இல்லையா? அப்போ இவங்களுக்கு என்ன வேணும்னா அரசு, அரசாங்க தொடர்புகள். இது சனியினுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால என்னென்னா பெரிய பதவிகள் இருக்கக்கூடிய மந்திரி மாதிரியான ஆட்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடியவர்களாகவும் அவங்களுக்கு நம்பிக்கைக்குரியவர்களாகவும் மாறுவாங்க. அப்போ அவங்க சொல்கிறத விட இவங்களுடைய சொல்லுக்கு பவர் ஜாஸ்தியாக இருக்கும். அந்த மாதிரியான அதிகார வட்டத்துக்குள் சாதிச்சு கொள்ளக்கூடியவர்கள், அரசு உத்தியோகம் செய்யக்கூடியவங்க, பெரிய அளவில் பெரிய பதவிகள்லையும் உயர் பதவிகள்லையும் தன்னுடைய திறமையையும் புத்திசாலித்தனத்தையும் கொண்டு ஜெயிக்கக்கூடியவர்கள், எதையும் சாதிச்சுட்டு வெளிவரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். கௌரவம், தலைமை பண்பு, இதெல்லாம் வந்து அந்த சிம்ம ராசி மானத்தில் இருக்கக்கூடிய ஒன்றாம் பாதத்தில் பிறந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கு. அடுத்ததான் வந்து புதனுடைய வீடு கன்னி ராசியில வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தினுடைய இரண்டாம் பாதம் வருது. இது என்னன்னா கம்யூனிகேஷன், எழுத்து, இயக்கம், பேச்சின் மூலமாக சம்பாதிக்கிறது, அட்வொகேட், கமிஷன், ஷேர் மார்க்கெட், இந்த மாதிரியான புத்தியை கொண்டு சம்பாதிக்கக்கூடிய விஷயங்கள் வந்து புத்திசாலித்தனத்தை கொண்டு சம்பாதிக்கக்கூடிய விஷயங்களை வந்து இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தினுடைய இரண்டாம் பாத ஆட்கள் வந்து மிக சிறப்பாக செய்வாங்க. எப்பேற்பட்ட விஷயத்தையும் சார்ட் அவுட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஏன்னா தந்திரம், சூத்திரம் அறிந்தவர்கள், ஷார்ட்கட் தெரிஞ்சவங்க, எப்பேற்பட்ட ஆளையும் வந்து பேசி சரி பண்ணக்கூடிய அமைப்பு, எந்த ஒரு விஷயத்தையும் வந்து சாதித்து கொள்ளக்கூடிய பேச்சு சாதுரியம், இதெல்லாமே வந்து இரண்டாம் பாதம் கன்னிராசியில் விழக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரத்தினுடைய ரெண்டாம் பாவகத்தை குறிக்கக்கூடியவர்களுக்கு மிக அற்புதமாக கைவரக்கூடியதாக இருக்கும். மூன்றாம் பாதம் அப்படிங்கிறது வந்து சனியினுடைய உச்ச வீடான துலா ராசி மானத்தில் விழுங்க. அப்போது இங்கே சனி உச்சம் பெறுகிறார். இதனுடைய மோஸ்ட் ஃபுல் பவர் அவருக்கு உண்டு. இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், அந்த சுக்கிரனுடைய வீடு அப்படிங்கிறது வந்து சுக்கிரன்கிறது அலங்காரம். இதில் வந்து மிகச்சிறந்த ஆர்கிடெக்ட், பில்டிங், அதே மாதிரி வெளிநாட்டு விஷயங்கள், கலைகள், சினிமா துறை. சுக்கிரனுடைய வீடு இல்லையா, வெளிச்சத்திற்கு வரக்கூடிய புகழ், கவிதை எழுதுறது, அந்த மாதிரி பெரிய அளவில் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புள்ளது. அது மாதிரி கட்டுமான தொழில்கள், பில்டிங் கான்ட்ராக்ட் எடுக்கிறது, ரோடு கான்ட்ராக்ட் எடுக்கிறது. சனி உச்சம் இல்லையா, மக்களுக்காக மக்கள் சேவைகளை செய்யக்கூடிய விஷயங்களில் அரசாங்கத்திலிருந்து வாங்கி மக்களுக்காக செயல்படுத்தக்கூடிய விஷயங்களை மிகச்சிறப்பாக செய்வார். மக்கள் தலைவனை உருவாக்கக்கூடிய இடம் வந்து துளாராசி மானத்தில் இருக்கிற சனி உச்சம் பெற்ற வீடு, அந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துடைய மூன்றாம் பாதம். அப்போ அந்த துளாராசி மானத்தில் விட உத்திரட்டாதி நட்சத்திரத்துடைய மூன்றாம் பாதம் அப்படிங்கிறது வந்து மிக மிக, அதாவது உத்திரட்டாதி நட்சத்திரத்தினுடைய 1, 2ஆம் பாதங்களை விட இந்த மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க வந்து மிகச்சிறந்த தலைமை பண்புகளை இருக்கக்கூடியவர்களாகவும் எதையும் சாதிக்கக்கூடியவர்களாகவும் மக்களுடைய ஆதரவை கொடுக்கக்கூடிய, தனக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குங்க, அவர் கை காமிச்சா ஓட்டு போடுவாங்கங்க, இத்தனை ஓட்டம் அவங்களுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி மக்கள் தலைவர்களாக உருவாவாங்க.
நான்காம் பாதம் அப்படிங்கிறது செவ்வாயினுடைய வீடு. இது என்னன்னா, இந்த இடத்துல செவ்வாய் வீட்டில் வந்து சந்திரன் நீசம் அடைவார். இது சனி காம்பினேஷன். செவ்வாய் சனி காம்பினேஷன் அப்படிங்கிறது வந்து என்னென்னா, ஒரு தீப்பொறி மாதிரி, பெட்ரோலும் நெருப்பு மாதிரி. எந்த ஒரு விஷயத்துக்கும் உடனே முடிவெடுக்கணும், உடனே பிளானிங் எல்லாம் கிடையவே கிடையாது. நினைச்சது உடனே நடக்கணும் அப்படிங்கிற மாதிரியான வேகத்தை கொடுக்கும். செவ்வாய் என்பது கட்டிடம், ரியல் எஸ்டேட் சம்பந்தமான விஷயங்களை குறிக்கக்கூடியது. செவ்வாய் அப்படிங்கிறது யூனிஃபார்ம் கேடரை குறிக்கக்கூடியது. இந்தந்த இடங்களில் இந்தந்த விஷயங்களை ஜெயிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வந்து இந்த நான்காம் பாதம் உத்திரட்டாதி நட்சத்திரங்களுக்காரர்களுக்கு உண்டு. பொதுவாகவே என்ன அப்படின்னா, இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தினுடைய அதிதேவதை அப்படிங்கிறது வந்து காமதேனு, பால், பால் பொருட்கள் சம்பந்தமான விஷயங்கள், பசு மாதிரி. அதாவது நேச்சர் பார்த்தோன்னா இவங்களுக்குள்ளே இவ்வளோ திறமைகள் இருக்கா அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு தெரியாது. ஆனால் நிறைய திறமைகளை உள்ளடக்கி ஜெயிச்சு சாதனைகளை பண்ணக்கூடியவர்களாக இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. இவங்களுடைய வழிபாடு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சனி இல்லையா, மீனராசி மானத்தில் இருக்கக்கூடியது பிரம்மனுடைய வழிபாடு அப்படிங்கிறது வந்து மிகச் சிறப்பை தரும். இவங்க சூஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள் அப்படின்னா கடற்கரை ஓரங்களில் இருக்கக்கூடிய தெய்வ வழிபாடுகள் அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் சக்ஸஸை கொடுக்கும். அதே மாதிரி இவங்களுடைய ஐந்தாம் பாவகம் அப்படிங்கிறது வந்து சந்திரனுடைய வீடுங்க. சந்திரன் அப்படிங்கிறதும் நீர் ராசி இல்லையா? அப்போது திருப்பதி அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய அளவில் இவங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வ வழிபாடாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்து உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.